நாமக்கல்லில் விஜயனுடைய பரப்புரை கேட்பதற்காக மக்கள் குவிந்திருக்கக்கூடிய அந்த வேளையில் வெயிலின் தாக்கத்தால் பிரச்சார கூட்டத்தில் பெண் ஒருவர் மயக்கமடைந்து அவரை ஆம்புலன்ஸ் வழியாக கூட்டிச் செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. தொண்டர்களுடைய இந்த அதிகப்படியான கூட்ட நெரிசல் தொடர்ச்சியாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அங்கு ஏற்கனவே தலைமை கழகத்திலிருந்து பெண்கள், முதியோர் எல்லாம் வீட்டிலிருந்தே நேரலையாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டாலும் விஜய் நேராக பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசையில் அங்கு அதிகப்படியான கூட்டம் கூடுகிறது. தற்போது ஆம்புலன்ஸில் அந்த பெண்ணை கூட்டிச் செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு விஷயங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
நிச்சயமாக ஆர்வத்தின் மிகுதியின் காரணமாகத்தான் அவர்கள் எல்லாம் அனைவரும் ஒன்று கூடி வருகிறார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திரைப்பட நடிகர் தனுஷ் வருகிற பொழுது கூட உச்சக்கட்ட மகிழ்ச்சியின் காரணமாக ஒரு தொண்டர் அந்த மேடைக்கு நேரடியாக சென்று அவரை கட்டி அணைத்த அந்த காட்சிகள் எல்லாம் பார்க்க முடிகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில், அதாவது கிட்டத்தட்ட நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தென் தமிழகங்களை பொறுத்தவரையில் அந்த திரையில் வரக்கூடிய நடிகர்களை காண்பதற்கு ஏராளமான ஆர்வம் கொண்ட மனிதர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாம் என்ன விதமான பாதுகாப்பு இருந்தாலும் கூட அவற்றை எல்லாம் உடைத்து எறிந்து அந்த தலைவனுடைய நாம் விரும்பும் அந்த நடிகனுடைய அந்த தலைவனுடைய கைகளை பிடித்து கை குலுக்க வேண்டும் என்று, அதே சமயம் அவரை ஒரு முறையாவது பார்த்தாக வேண்டும் என்ற நிலைப்பாடுதான், அந்த மனநிலையில் தான் தொடர்ந்து தமிழக மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை விஜய்க்கு மட்டும் பொருத்தமில்லை என்று சொன்னாலும் கூட எம்ஜிஆர் காலம் தொட்டு அவர் செல்கிற இடமெல்லாம் அவரை காண்பதற்கு நீண்ட வரிசையில் காத்திருந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் இருந்தாலும் கூட தற்சமயம் அதே புரட்சி தான் அந்த விஜய் அவர்களுக்கும் இந்த கூட்டம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அவர் ஆரம்ப காலகட்டங்களிலே ஒவ்வொரு மாநாடு போடுகிற பொழுதும் அவர் மிக தெளிவான ஒரு கருத்தை தெரிவிப்பார். எந்த விதத்திலும் மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள், அதே போல மூத்த குடிமக்கள் தயவு செய்து வர வேண்டாம். இது மட்டும் இல்லாது இணை நோய் உள்ளவர்கள், அதாவது சர்க்கரை, ரத்த அழுத்தம் உள்ளவர்கள் எல்லாம் தயவு செய்து வர வேண்டாம். என்னை நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துக் கொள்ளலாம். அந்த கூட்டத்துக்கு வந்து உங்களது உடல் உபயாதில் ஏற்படுகிற பட்சத்தில் மிகப்பெரிய மன சங்கடத்திற்கு நான் உட்படுவேன். உங்களது அன்பை பற்றி எனக்கு தெரியும் என்று சொல்லுகிற பட்சத்திலும் கூட இது போன்ற அளவுக்கு அதிகமான கூட்டத்தில் அவரை காண்பதற்கு வருகை தருகிற காரணத்தினால்தான் தற்சமயம் ஒரு பெண் மயங்கி இருக்கிறார். அந்த பெண்ணை உடனடியாக அந்த ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு சென்றிருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த பெண்ணிற்கு எந்தவித மற்ற இடையூறும் இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏனென்று சொன்னால் நீர் சத்து குறைபாடு தான் ஏற்பட்டிருக்கும். தற்சமயம் அளவுக்கு அதிகமான அந்த வெப்ப சலனம் இருக்கிறது அல்லவா, அவற்றின் காரணமாக ஏற்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு தான் இருந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் கூட அந்த முதலுதவி என்பது அளிக்கப்பட்டு மீண்டும் மருத்துவர்கள் ஆலோசனையின்படி சொல்கிற பொழுதுதான் அவர்கள் என்ன விதமான முடிவை எடுப்பார்கள் என தெரிய வரும். தொடர்ந்து இந்த கூட்டம் என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மூத்த குடிமக்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தக்க ஆலோசனைகளை அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் தெரிவித்துதான் வருகிறார்கள். இருப்பினும் கூட இந்த பொதுமக்களுடைய கூட்டம் என்பது இறுதியாக கூடுகிற காரணத்தினால் இது போன்ற நிலைகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ராம்குமார்.
மதிவாணன், தகவலுக்கு நன்றி.